Chengalpattu மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பையனூர் முதல்நிலை ஊராட்சியில் ஆறு மற்றும் நான்காவது வார்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் சிவன் மற்றும் பெருமாள் கோவில்களுக்கு இடையே கோவில் குளக்கரை அருகே அமைந்துள்ள சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயம் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வரை குடிசையின் கீழ் இருந்து வந்தது. இதனை மாற்றி புதியதாக ஆலயம் கட்ட கிராம பொதுமக்கள் ஒருமனதாக முடிவு செய்து அதன்படி கங்கையம்மனுக்கு புதியதாக மூலவ கருவறை, விமான மண்டபம், வசந்த மண்டபம் கட்டி முடித்தனர். அதனைத் தொடர்ந்து திருக்கோவிலை சுற்றி பரிவார தேவதைகளை பிரதிஷ்டை செய்தனர். பின்பு புதியதாக வண்ணம் தீட்டப்பட்டு அனைத்து வேலைகளும் நிறைவுற்ற நிலையில் ஆலயத்தில் வர்ண கலாபன அஷ்பந்தன மகா கும்பாபிஷேகம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டது. அதன்படி கடந்த எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மகா கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், கோ பூஜை, தன பூஜை என யாக பூஜைகள் நடைபெற்றது. மாலையில் யாகசாலை துவார பூஜை துவங்கி அதனைத் தொடர்ந்து முதல் கால யாக பூஜை துவங்கி வேள்வி நடத்தப்பட்டு பூர்ணாஹீதியுடன் முதல் கால பூஜை நிறைவு பெற்று சனிக்கிழமை காலை இரண்டாம் கால யாக பூஜையும் அன்று மாலை மூன்றாம் கால யாக பூஜை துவங்கி பூர்ணாஹீதியுடன் நிறைவு பெற்றது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் ஐந்து மணி அளவில் மங்கள இசையுடன் மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சி துவங்கியது. சுமார் ஆறு மணிக்கு நான்காம் கால யாக பூஜை துவங்கி திரவிய ஹோமங்களால் யாகம் நடைபெற துவங்கி சரியாக எட்டு முப்பது மணிக்கு பூர்ணாஹீதி நடைபெற்று அதனைத் தொடர்ந்து கும்பாபிஷேக கடம் மேலதாளங்கள் வான வேடிக்கையுடன் புறப்பட்டு சரியாக காலை ஒன்பது மணி அளவில் அருள்மிகு ஸ்ரீ கங்கையம்மன் ஆலய விமான மண்டபத்தில் உள்ள கலசத்திற்கு பக்தர்களின் ஓம் சக்தி கலசத்திற்கு பக்தர்களின் ஓம் சக்தி பராசக்தி கங்கையம்மன் தாயை போற்றி என கோஷம் விண்ணை பிளக்க மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மூலவ கங்கையம்மனுக்கு கலச நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. தீப தூப ஆராதனைகள் காட்டப்பட்ட பிறகு பின்னர் காலை பதினோரு மணி அளவில் மகா அபிஷேகம் தீபாராதனை நடைபெற்றது. பொதுமக்களுக்கு ஏழு விதமான உணவுகள் அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதில் பையனூர் ஊராட்சி மன்ற மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், துணைத் தலைவர்கள், வார்டு உறுப்பினர்கள் என அனைத்து கட்சியினர்கள், கிராம பெரியவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் மற்றும் பையனூர், ஆலத்தூர், மாமல்லபுரம், கூத்தவாக்கம், பண்டிதமேடு, ஆலத்தூர், திருப்போரூர் உள்ளிட்ட ஊர்களில் இருந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஆலய மண்டல அபிஷேகம் நடைபெற உள்ளது. இக்கும்பாபிஷேகத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் பையனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள், இளைஞர்கள் என அனைவரும் ஒருங்கிணைந்து செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. விடியல் செய்திகளுக்காக முதன்மை செய்தியாளர் மற்றும் ஒளிப்பதிவாளர் மூர்த்தி.